பொன்னும்படி தாண்டி பொன்னும்படி தாண்டி பூமி அடி அளந்து பூமி அடி அளந்து பெண்பர மங்கையரை பெண்பாக்க பகையிலே கும்பத்தில் கோடம் கொண்டு வர கண்டார்களாம். வாழைப்பழம் தேங்காயே வழியில் வர கண்டார்களாம். ஒத்த கீரடம் வந்து ஒன்று வந்து வட்டமிட, இரட்ட கீரடம் வந்து இரண்டும் வந்து வட்டமிட, ஏதது இந்த தவணம் இனியும் கிடைக்காதுன்னு பொன்னும்படி தாண்டி போய் பூந்தார் உன்னியராய், வண்ணப்படி தாண்டி வந்து பூந்தார் உன்னியராய். பொண்ணோட தாயாரும் வாங்கல் என்றழைத்து வரண பல வயிட்டார். தோரண பாயெடுத்து சுருள விரிச்சி விட்டார். எந்த ஊர் எந்த தேசம் இங்கிருந்து இங்கே வந்தார். காசி வள நாடு கண்டதெல்லாம் என் நாடு, ஊசி வள நாடு உற்றதெல்லாம் என் நாடு. பனி பெஞ்ச நன்வளை கல்யாணம் கல்யாணம் காரழகி கல்யாணம், எங்க பிள்ளை தாலி கட்டோ என்ன தவம் செய்தோம். எக்கி போலந்து இருகாதம் மந்தலிட்டு முங்கி மரம் இழந்து முக்காதம் மந்தலிட்டு நவ மரம் இழந்து நால்காலில் பந்தலிட்டு பந்த பல பழங்க பந்தகால் ஜோதி முன்னா இட்டார்க பந்தல இருநூத்தி காத வழி தொட்டார்க பந்தலை தொண்ணூத்தி காத வழி. சின்ன மாடி கோழி சீமை எங்கும் பாக்கு வைத்து பெரிய மாடி கோழி பூமி எங்கும் பாக்கு வைத்து தெக்குத்தி மாமனுக்கு தென்னாலையில் பாக்கு வைத்து வடக்குத்தி மாமனுக்கு வாழலையில் பாக்கு வைத்து கிழக்குத்தி மாமனுக்கு கீழு வலையில் பாக்கு வைத்து மேற்கூத்தி மாமனுக்கு மின்னலையில் பாக்கு வைத்து வீர மாமனுக்கு வெற்றிலையில் பாக்கு வைத்து தாயோட மாமனுக்கு தாம்பாளத்தில் பாக்கு வைத்து எங்க இளங்கோடிக்கு என்ன என்ன சீதானங்க. மாடம் நிறைந்ததொரு மணி விளக்கு சீதனங்க, கூடம் நிறைந்ததொரு குற்றுவிளக்கு சீதனங்க, எரி நிறைந்ததொரு எரும மாடு சீதனங்க, வெளி நிறைந்ததொரு வெள்ளாடு சீதனங்க, காடு நிறைந்ததொரு கருப்பாடு சீதனங்க. எங்க இளங்கோடிக்கு என்ன என்ன சீதனங்க, இன்னருக்கு சீதனங்க. ஆலை தழைந்தது போல் அறுபது பக்கம் வேரோடனும், முங்கி தழைந்தது போல் முப்பது பக்கம் வேரோடனும். அது ஒன்று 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 அளவோட பெற்று அழகாக வாழ வேணும், சீராக பெற்று சிறப்பாக வாழ வேணும். வாழணும் வாழணும் வடமலையான் தன்னதி போல் நோவு நொடி இல்லாம நூறு எழுதி முட்டும் வாழணும் வாழணும் வடமலையம் தன்னதி போல் மாரியம்மன் சன்னதி போல் மணமங்கலமே வாழ வேணும். காமாட்சி சன்னதி போல் கனத்த வழி வாழ வேணும். துக்கையாச்சி சன்னதி போல் துலங்கி இருக்க வேணும். வேதாரண்ய வேதையா சன்னதி போல் விளக்கறிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம்.
பேர் என்ன?
முத்துலட்சுமி.
எந்த ஊர்?
நெய்விளக்கு.
சரிம்மா, ரொம்ப நல்லா பாடியிருக்கீங்க.